வணக்கம், நான் தான் சிசர் மனோகர் பேசுகிறேன். வா குமாரே. இந்த கடை வந்து நாற்பது ஆண்டு காலம் முடிச்சு நீங்கள் நாற்பத்தோராம் ஆண்டுல இடம் அடியெடுத்து வைக்கிது. இந்த கடையை பற்றி சொல்லணும்னா, நான் வந்து கல்யாணம் பண்ண முன்னாடியே ஐம்பது ஆண்டு கால நண்பர்கள் குமார், நாங்கள் வந்து முன்னாடியே ரூம்மேட்டு, நான் சுப்பிரமணிய குமார் மூணு பேரும் எல்லாம் ரூம்மேட்டு. கடைசியில் கல்யாணம் ஆகி எல்லாரும் குழந்தை விட்டு ஆகி செட்டில் ஆனவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நட்பு நீடிச்சிட்டு இருக்கு. என் அருமை தம்பி குமார் வின்னிங் டெய்லரு. இன்னைக்கு வந்து ராஜ்கர சார்ல இருந்து ரஜினி சார்ல இருந்து கமலஹாசன்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த கடையில தைக்காத, இவர் தைக்காத ஆஹ், நடிகர்களே கிடையாது.
இந்த சட்டை அந்த சொல்ல
நிச்சயமா வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து இவர் வந்து வின்னிங் டெய்லர் வந்து இன்னைக்கு மலேசியா, சிங்கப்பூர் எல்லா நாட்டுக்குமே இங்க இருந்து தச்சு ஃபெஸ்டிவலுக்கு பூரா இவர் தான் அனுப்பிச்சிட்டு இருக்காரு.
அமெரிக்கா ஜனாதிபதி வரையும்.
அ- அந்த அளவுக்கு வந்து வின்னிங் டெய்லர் ஃபேமஸ். இந்த கடை இன்னைக்கு நாற்பதாம் ஆண்டு முடி- முடிச்சு நாற்பத்தோராம் ஆண்டு வந்து அடி எடுத்து வைக்குது. இந்த கடை இன்னும் சீர சிறப்போட ஆஹ், எல்லா வல்ல இறைவன் வரலால மிகப்பெரிய லெவலுக்கு வரணும்ட்டு எல்லா வல்ல ஆண்டவனை வேண்டி விரும்புகிறேன். மிகப்பெரிய லெவலுக்கு வரும் வின்னிங் டெய்லர். ஆஹ், எல்லாரும் வந்து இந்த கடைக்கு ஆதரவு தெரிவிச்சு மிகப்பெரிய லெவலுக்கு வர ஆண்டவன் வேண்டி. திடீர்னு பார்த்தா இவர் லவ் பண்ண பொண்ணு ஓடியாந்துருச்சு. ரோட பெத்த தாய் தப்பனை விட்டுட்டு வந்துருச்சு. அப்புறம் கடைசியில பார்த்தா ஜாக்கெட் இல்ல, விடிஞ்சா கல்யாணம் பண்ணணும்.
ஏய், ஒடியாந்தாலே ஒடியாந்தாலே பெத்தவங்க வித்துட்டு தானே வருவாங்க.
ஆமா, விட்டுட்டு ஓடியாந்துருச்சு. திடீர்னு பார்த்தா ஒண்ணும் இல்ல, ஒரு நைட்டோட வந்து பார்த்தா ஜாக்கெட் டிக்கெட்லாம் இல்ல. நாங்க என்ன பண்றது? அந்நேரத்துல போய் கடை கடையெல்லாம் தேட முடியுமா? முடியாது. குமாரை வந்து ரொம்ப தட்டி எழுப்பி ஜாக்கெட் தைச்சு காலையில கருமாரியம்மன் கோயில்ல கல்யாணம். இன்னைக்கு பார்த்தா ரெண்டு பையன்களை பெ- பெத்து அந்த பையன்களுக்கு கல்யாணம் பண்ணி பெரிய பெரிய லெவலுக்கு ஆகி பாருங்க. சின்ன பையன் சின்ன பையன் மாதிரியே தான் திருச்சிட்டு நாலு பேரை பாருங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு பாருங்க.
நாலு டேய் டேய் நாலு பேருடா, நாலு பேரு. ஆமா,
இன்னும் எங்க குமாருக்கு ஏ, நானு சுப்புராஜனே நாங்கெல்லாம் வந்து இந்த வெட்டிங் டைலருக்கு குமார் அருமை தம்பிக்கு அஹ், உடன்பட்டவங்க. இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் சொல்லுவார் பாருங்க. ஆமா, நான் போட்டு சட்டையில இருந்து பேண்ட்ல இருந்து எல்லாமே குமார் தான். வேற வாழ்க்கையில நான் வந்து என்னைக்கு வந்து குமார் ரூம் மாட்டானோ அன்னையில இருந்து நான் வேற வெளியில தச்சு போட்டது கிடையாது. எல்லாமே கல்யாண காட்சி எல்லாமே என் தம்பி வின்னிங் டைலர் அருமை தம்பி என் குமார் தான் எல்லாமே. எல்லாம் நான் ஒரு புது சட்டை போடக்கூடாது ஷூட்டிங்ல. ஏடா புதுசா தச்சு கொடுத்தாரா நான் இந்த போட்டு வருவேன்.
ஓ ஓசிலேயே பண்ணிடுறாங்கப்பா.
ஆமா, தஞ்ச ஓசி தான் உண்மைதான். அந்த கடைக்கு ஓனர் தான் பேர் அவரு. எனக்கு எல்லாமே கிடைக்கும். அதனால வந்து எல்லாமே அருமை தம்பி தான். எனக்கு போத்தா அவருக்கு நிச்சயமாக அஹ், இறைவன் அருளால மிகப்பெரிய லெவலுக்கு வரும். இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவார் பாருங்க.
இது என் அன்பு தம்பி, அதாவது குமார். அதாவது இந்த நாற்பது ஆண்டுகளா இந்த ஆகி இப்ப நாற்பத்தி ஒரு ஆண்டுகள் அடியெடுத்து வைக்குது. அதாவது முதல் வருஷத்துக்கு ஓப்பன் பண்ணும்போது நாங்கள் வந்தோம், இருபத்தஞ்சாவது ஆண்டுகளாக்கு நாங்கள் வந்தோம், இப்ப நாற்பது ஆண்டுகள் வந்திருக்கோம், ஐம்பது ஆண்டுகள் வந்து நூறு ஆண்டுகள் வரையும் பண்ணிட்டு இருப்போம் நாங்க. அதாவது நானும் குமார் வந்து கிட்டத்தட்ட ஒரு நா நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு குமார் நானும் நண்பராகி தம்பியாகி அண்ணனாகி. அதான் டேய் இங்க பாருடா என்ன நாப்ப நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆச்சு. நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக அதாவது என்ன பத்த ராஜா, ராசாய் மனசுல, அரண்மனை கிளி, எல்லாமே ராஜா, எல்லா படங்களும் வந்து இவர் தான் என் காஸ்டியூமரு. இவன் எங்களுக்கு மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரையும் படையப்பா வரையும் அவர் தான் காஸ்டியூமரு, கமலஹாசனுக்கு அவர் காஸ்டியூமரு, நெப்போலியனுக்கு காஸ்டியூமரு, எல்லா விஜயகாந்த் வரையும் எல்லா கேப்டன் வரையும் எல்லாருக்கும் இருக்க பாண்டியராஜனுக்கு பூரா இப்ப இதுவரையும் அவர் தான் அங்க தச்சு போட்டுக்கிட்டு இருக்காரு. எல்லாம் வந்து ஓசிலே வாங்குறாங்களா என்ன பண்றாங்கன்னு தெரியல. அது அது அப்துல்லா ஓசிலே இருக்கா, சிசர் மனு ஓசிலே தான் அவன் ஃபுல்லா ஓசிலே தான் தைக்கிறான். துணியை எடுத்து கொடுக்காம இருக்கு, வேற எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான். அதாவது எனக்கு என்னுடைய கல்யாணம் ஒரு பெரிய விஷயம். அதாவது என் ஒய்ஃப் ஓடி வந்துட்டான். ஓடி வந்தா ரெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு நாங்க தேடுறோம், எல்லாம் பயங்கரம் அங்கங்க எங்க போயிருக்கணும். அப்ப ரெண்டு மணிக்கு வந்து குமார எழுப்பி வா ட்ரெஸ் எடுக்க போகணும்னு சொல்லி எங்க கடை கடையா தேடுறோம். அன்னைக்கு கடையே இல்லை, ஓப்பனிங்கே இல்லை. அப்ப மயிலாப்பூர்ல ஒரு கடை இருந்தது. அங்க ஒரு புடவை ஒரு சாக்கெட்டு எனக்கு சட்டு எல்லாம் இருந்தது. நைட்டோட நைட் அடிச்சு ரெண்டு மணி நேரத்துல அடிச்சு அஞ்சு மணிக்கு கல்யாணம் பண்ணோம். அது போக எங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணா என் பையனுக்கு அவன் தான் காஸ்டமரு, என் பேரனைங்களுக்கு அவன் தான் காஸ்டமரா இருந்தான். இன்னைக்கு வந்து எல்லா நடிகர் நடிகருக்கு எல்லா ஒரு தைக்காத ஆளுகளே இல்லை. இருபத்தி நாலு நேரம் படம் பண்ணாங்க தெரியுமா? அந்த படத்துக்கு அத்தனை டேரக்டர், இருபது டேரக்டர், எத்தனை இருபது டேரக்டர், இருபது ஹீரோ, இருபது ஹீரோனி, அப்பா அம்மா எல்லாம் அவ்வளவு பேருக்கு இவர் தான் தச்சு. ஒரே நாள்ல நடந்தது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கங்க அலைஞ்சு பயங்கரமா பண்ண ஒரே காஸ்டமர் இந்தியாவுல இல்ல உலகத்துல இல்ல இவன் தான் வின்னிங் டெய்லர் தம்பி தான் மிகப்பெரிய இது. இப்போ அப்புறம் அவர் சங்கத்துல யாரு காஸ்டமர் சங்கத்தை பொருளாளரா இருந்தாரு. அப்புறம் வந்து மறுபடியும் நான் இருக்க மாட்டேங்கிற மாதிரி வந்துட்டேன். என்ன இன்னைக்கு பெரிய ஓனர் அவன், பெரிய ஓனர் தானோ? இன்னைக்கு பெரிய ஓனரு. ஒரு ப ஒரு ஒரே ஒரு மிஷின் வச்சா அப்புறம் அது பத்து இருபது வந்துட்டா இருபது மிஷின் வந்துருச்சு. இப்படி வந்து பெரிய கடையாகி இன்னும் கிளை பக்கத்துல புடிச்சுக்க என்ன பெரிய ரேஞ்சா வந்து ஓஹோன்னு வரணும்னு ஆண்டவரை வேண்டேன். நோய் நொடி இல்லாம இருக்கணும். யாரு அவனும் பேரன் பேத்தி எடுத்துட்டான். ஒரு பேரன் பேத்தி, ஒரு பேத்தி. அப்ப பொண்ணு கல்யாணம்னா இன்னும் ரெண்டு மூணு ஆயிரும். அதனால வந்து சீரும் சிறப்போட இருக்க வேண்டும் நம்ம குமார். இந்த குமாருக்கு லெப்ட் ரைட்டு தளபதி, அது குமாருக்கு நம்ம குமாருக்கு வந்து லெப்ட் ரைட்டு இவங்க தான் இந்த கடையை வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. தங்கச்சி வந்து வாழ்க வாழ்க. Okay super.
Mayavaram மண் வாசனை நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வின்னிங் ஃபேஷன் டிசைனர் வந்து இந்த கோடம்பாக்கம் ரங்கராஜபுரத்தில் முப்பது ஆண்டு காலமா இருக்கிறேன். இதுக்கு முன்னால பத்து வருஷம் முன்னால டி நகரில் வச்சிருந்தோம், கோபால தெருவில்.
அங்கே ஒரு பத்து வருஷம், இது ஒரு முப்பது வருஷம், நாற்பது வருஷம் இந்த வின்னிங் ஃபேஷன் டிசைனர் மிக சிறப்பாக போயிட்டு இருக்குது. இது வாடிக்கையாளருக்கு முதல் வணக்கம். மாயவரம் மண் வாசனைக்கும் இரண்டாவது வணக்கம்.
சரி, இது நாற்பது வருஷமா இருக்கீங்க. அப்புறம் யாரு இது ஓபன் பண்ணது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் என்னுடைய வின்னிங் ஃபேஷனை வந்து ராஜகிரண் சார் அப்போ வந்து ஓப்பன் பண்ணிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக தேவயானி ஆர்கே நிதிஷ் எம்பி அவர்கள் வந்து ஓப்பன் பண்ணாங்க. இன்னைக்கு ஆர் பாண்டியராஜ் சார் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆர் பாண்டியராஜ் சார் வந்து நான் ஆண்பாவத்திலிருந்து அவர் கூட ஒர்க் பண்ணிருக்கேன். இன்னைக்கும் அவர் வந்து எனக்கு மேல ஒரு சொன்ன உடனே உடனே கண்டிப்பா வரோம் குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்பும் பாசத்தோட வந்து இந்த ரிப்பனை வெட்டி இந்த விழாவை நம்ம ரொம்ப நேரம் உட்கார்ந்து சிறப்பு சிறப்பு மிக்க மகிழ்ச்சி மிக்க பண்ணி கொடுத்துட்டு போனாரு. அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அன்பு அண்ணன் சிசர் மனோகர் அவர்களும் எல்லா விசேஷமும் அவர் அண்ணன் வந்து குடும்ப பெற கூட பெறாத ஒரு அண்ணன், கூட பிறந்தவங்க கூட ஹெல்ப் பண்ண மாட்டாங்க இந்த காலத்துல. ஆனா அவர் வந்து எல்லா விஷயத்துலையும் எங்களோட குடும்ப அனைத்தும் கூட இருந்து எங்களுக்காக எல்லா எந்த வேலை இருந்தாலும் விட்டுட்டு எங்க கூட இருந்து எனக்காக ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க ஒரே அண்ணன் சிசர் மனோகர். அதுக்கு அடுத்தபடி சுப்ராஜ் அண்ணன், அவர் வந்து அவரும் எனக்கு மிகப்பெரிய எந்த நேரத்தில் இதை கூப்பிட்டாலும் அந்த நேரத்தில் வந்து எனக்காக ஹெல்ப் பண்ணப்பட்ட ஒரே மனிதர் சுப்ராஜ் அண்ணா. ரெண்டு பேருக்கும் என்னுடைய மனம் பார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
இப்ப எவ்வளவு பேர் வேலை செய்றீங்க சொல்லு?
அதுல வேண்டாம் மேடம்.
இன்கம் டாக்ஸ் வந்துருவாங்களா? நீ சாப்பிட்டியா? இப்ப சாப்பிட்டீங்களா?
நான் ரெண்டு இட்லி சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன். இவரு சரி, நீ சாப்பிட்டலாம்.
ஓகே
ஓகே.
என்ன அப்துல்லா, என்ன கதை முடிஞ்ச போது எடுத்துட்டியா?
ஆமா பாடி அவரு இங்கே அடிக்கிறாருங்க.
சுமதி
அது எப்படி சார் நாலு ஃப்ரீயா?
எல்லா படத்துக்கும் எல்லா படத்துக்கும் என்ன பண்ணாங்க கொரோனாக்கு முன்னாடி
இந்த கலைஞர்
வாங்க வரிசையா வா.